கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் விடுமுறையை ஒட்டி மேட்டுப்பாளையம் உதகை இடையே வரும் டிசம்பர் 25ஆம் தேதி முதல் ஜனவரி 26ஆம் தேதி வரை சிறப்பு மலை ரயிலுக்கான அட்டவணையை சேலம் கோட்ட தென்னக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் இருந்து தினசரி காலை 7:10 மணிக்கு உதகைக்கு மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மலை ரயிலில் பயணம் செய்ய உள்ளூர் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் டிசம்பர் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் உள்ளிட்ட திருவிழா காலங்களில் தொடர் விடுமுறை வர உள்ளதால் ரயில்வே நிர்வாகம் சார்பில் நீலகிரி மாவட்டம் உதகைக்கு சிறப்பு மலை ரயில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து இயக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் வலியுறுத்தி வந்தனர். இதையொட்டி சேலம் கோட்ட தென்னக ரயில்வே நிர்வாகம் சார்பில் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் உள்ளிட்ட விழாக்காலங்களில் சிறப்பு மலை ரயில் சேவைக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி மேட்டுப்பாளையம் முதல் உதகை வரை வரும் டிசம்பர் 25, 27, 29, 31 ஆகிய தேதிகளிலும் ஜனவரி மாதம் 2, 4, 15, 17, 23, 25 ஆகிய தேதிகளிலும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் குறிப்பிட்ட தேதிகளில் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் காலை 9:10 மணிக்கு புறப்பட்டு மதியம் 2:25 மணிக்கு உதகைக்கு சென்றடையும். இதேபோல் உதகை ரயில் நிலையத்தில் இருந்து மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திற்கு டிசம்பர் மாதம் 26, 28, 30 ஆகிய தேதிகளிலும் ஜனவரி மாதம் 1, 3, 5, 16, 18, 24, 26 ஆகிய தேதிகளில் சிறப்பு மலை ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த மலை ரயில்கள் குறித்த தேதிகளில் உதகை ரயில் நிலையத்தில் இருந்து காலை 11:25 மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் இருந்து மாலை 4:20 மணிக்கு வந்தடையும். இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.